புங்குடுதீவின் அடையாளமாக இருக்க ஈழத்தில் இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான ஆலயங்கள்ல புங்குடுதீவு கண்ணகி அம்மன் ஆலயத்தையும் சொல்லலாம். ஒரு மிக பிரம்மாண்டமான ஆலயம் என்று.
இலங்கையில் இருக்கும் இந்து கோயிலில் மிகவும் விசாலமான கோயிலும்.
ஊரில் இருப்பவர்களை விட வெளிநாடுகளிலிருந்து வந்திருக்கக்கூடியவர்கள் அதிகமாக. கொண்டை முடி அலங்கரித்த அழகிய
மேலத்தேச நாடுகளில் வாழ்பவர்கள் அவர்கள் இங்கு பெருந்திரளாக வந்திருக்கின்றார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் நிற்கக்கூடிய போது நீங்கள் பின்னால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் புங்குடுதீவு கண்ணகி அம்மன் ஆலயம், ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயம் என்று சிறப்பாக அழைக்கப்படுகின்ற புங்குடுதீவு கண்ணகி அம்மன் ஆலயத்துக்கு முன்னால் நிற்கிறோம். இன்றைய தினம் இங்கே கொடியேற்றம் இடம்பெற போகின்றது. மிக பிரம்மாண்டமான ஒரு ஆலயம். ஈழத்தில் இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான ஆலயங்கள்ல புங்குடுதீவு கண்ணகி அம்மன் ஆலயத்தையும் சொல்லலாம். ஒரு மிக பிரம்மாண்டமான ஆலயம் என்று. ஆலயத்துக்கு செல்லுகின்ற வாயில் பகுதியில் கூட ஆலயத்தின் ஒரு அடையாளமாக இந்த வாயில் வரவேற்பு பகுதி இருப்பதும் ஒரு சிறப்பு அம்சம். இதில் இளப்பாறக்கூடிய வசதிகள் எல்லாமே செய்யப்பட்டிருக்கின்றன. ஆலயம் அண்மையில் 2023ஆம் ஆண்டில் மகா கும்பாபிஷேகம் கண்டிருந்தது. பிரம்மாண்டமான 7 ராஜகோபுரங்களோட அன்னையின் பிரம்மாண்டமான ஆலயம் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் மிகவும் சிறப்பாகவும் விமர்சையாகவும் இடம்பெற்றிருந்தன. குறிப்பாக சொல்லப்போனால் புங்குடுதீவு வாழ் மக்கள் அதிகமானவர்கள் புலம்பெயர் தேசத்தில் வசிப்பதால் அவர்கள் வந்து இந்த திருவிழா காலங்கள் கும்பாபிஷேகங்கள் எல்லாமே வெகு விமர்சையாகவும் சிறப்பாகவும் செய்து முடிப்பார்கள். ஒரு தனிச்சிறப்போட கண்ணகி அம்மன் ஆலயம் விளங்குவதற்கு அவர்கள் வந்து ஒரு பிரதான காரணமாக இருக்கிறார்கள். இன்றைய தினம் அன்னையினுடைய கொடியேற்ற நிகழ்வை தான் நாங்கள் இந்த காணொலியூடாக பார்க்க போகின்றோம். அன்னையினுடைய வரலாறு பலரும் அறிந்திருப்பீர்கள். ஒரு பெட்டகத்திலே அன்னை வந்து இந்த இடத்திலே குடியமர்ந்தவள், அது தொடர்பான ஒரு நீண்ட வரலாறு இருக்கின்றது. போர்த்துகேயர்களுடைய காலத்திலாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அந்த அற்புதம் நடந்து கோயில் உருவாகி இருந்தது. இந்த கோயிலுடைய உருவாக்கத்திற்கு கதிரவேலு விஸ்வலிங்கம் உடையார் தான் பார்த்தீங்கன்னா ஒரு மூலகர்த்தாவாக இருந்திருக்கிறார். அவர் வந்து இந்த கோயிலை கட்டுவித்ததாக இந்த வரலாற்றினூடாக அறிய முடிகின்றது. அன்னையினுடைய மிக பிரம்மாண்டமான ஆலயத்தின் உள்பகுதிக்கு நாங்கள் செல்கின்றோம். மிக உயரமாக இருக்கக்கூடிய இந்த ஆலயம், அதாவது மற்ற ஆலயங்களை ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா உயரம் வந்து அதிகமாக இருக்கும். உள்ளுக்கு இருக்கக்கூடிய இடைவெளி உள்ளுக்குள்ள வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. அவ்வளவுத்திற்கு இந்த கொடிக்கம்பங்களாக இருக்கட்டும், இங்கே செய்யப்பட்டிருக்கக்கூடிய வேலைப்பாடுகளாக இருக்கட்டும், எல்லாமே தனிச்சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். மற்ற ஆலயங்களை விட வித்தியாசமானதாக இருக்கும். இங்கே வந்து பார்ப்பவர்கள் பிரமித்து நிற்கக்கூடிய அந்த காட்சிகளை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தற்பொழுது இங்கே பூஜை வழிபாடுகள் இடம்பெறப் போகின்றன. வசந்த மண்டபத்தில் அன்னைக்குரிய பூஜைகள் இடம்பெறப் போகின்றன. அதனைத் தொடர்ந்து இந்த கொடியேற்ற வைபவங்கள் எல்லாமே இடம்பெறப் போகின்றன. அந்த காட்சிகளை வந்து தொடர்ந்து பார்க்கலாம்.
அவ்வளவுத்திற்கு அழகாக அலங்கரிக்கப்படக்கூடிய அந்த அன்னையினுடைய உருவத்தை பார்க்கலாம். நீங்கள் கொண்டை முடி அலங்கரித்து சிற்றாடை அணிந்து அங்கே இருக்க அற்புதமாக காட்சி தரக்கூடிய அந்த அன்னையினுடைய திருவுருவம். அன்னையினுடைய வசந்த மண்டபம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு தனிச்சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. அங்கே இருக்கக்கூடிய வேலைப்பாடுகள் ஒரு திருமண மண்டபத்திலே இருக்கக்கூடிய மணவரையிலே இருக்கக்கூடிய அந்த வேலைப்பாடுகள் நிறைந்ததாக இங்கே இருக்கக்கூடிய அன்னையினுடைய வசந்த மண்டபத்தினுடைய பின்பகுதி வந்து காணப்படுகின்றது. அங்கே மணிகள் தொங்குகின்றன. அலங்கரிக்கப்பட்ட ஒரு தத்துருவமான வித்தியாசமாக இருக்கக்கூடிய வசந்த மண்டபத்திலே அன்னை அருகிலே இரண்டு மகன்மாரும் இருக்க, விநாயகர் முருகப்பெருமான் இருவரும் இருக்க பார்த்தீங்கன்னா தற்பொழுது கொடியேற்றத்திற்கு தயாராகி கொண்டிருக்கின்றார். அதுக்குரிய பூஜை வழிபாடுகள் தான் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அன்னையினுடைய விழா காண்பதற்காக புலம்பெயர் தேசங்களிலிருந்து அதிகளவான மக்கள் இங்கு வந்திருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஊர்ல இருக்கிறவர்களை விட வெளிநாட்டில் இருக்கிறவர்களாம் அதிகமாக இன்றைய தினம் ஆலயத்திலே பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. மகிழ்ச்சியாகவும் இருந்தது. இப்படியான ஆலயங்களுக்குரிய இந்த நிகழ்வுகளுக்கு தங்களுடைய கலை, கலாச்சாரம், பண்பாடு, ஆலயங்கள் அவை தொடர்பான நிகழ்வுகளுக்கு வந்து புலம்பெயர் தேசங்கள்ல இருந்து மீண்டும் இங்கே அவர்கள் வாரது என்பது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய ஆட்களுக்கும் ஒரு பெருமகிழ்ச்சியாக இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா இங்க வந்து சுவாமி வந்து கொடியேற்றம் இடம்பெற போகின்ற அந்த கொடிக்கம்பத்துக்கு முன்னாலே கொண்டு செல்ல போகிறார்கள். பிள்ளையார், முருகன், கண்ணகி தாய் மூன்று பேரும் பாத்தீங்கன்னா இப்ப அந்த கொடிக்கம்பத்துக்கு முன்னாலே போய் நின்று அந்த கொடியேற்ற நிகழ்வை பார்க்க போயினோம். அதற்கு முன்னர் இந்த கொடிச்சீலை தற்பொழுது பாத்தீங்கன்னா இந்த ஆலயத்தை சுற்றி வலம் பெற போகின்றது. ஆலயத்தின் உள்வீத பகுதியை சுற்றி வலம் வந்து அதனைத் தொடர்ந்து அன்னைக்கு முன்னாலே வந்து அப்படியே அந்த கொடிக்கம்பம் இருக்கக்கூடிய இடத்துக்கு கொண்டு செல்லப்பட போகின்றது. அன்னையின் அழகை, அன்னை தாயினுடைய அழகை வந்து நீங்கள் அருகிலே இருந்து தரிசிப்பதற்குரிய ஒரு சந்தர்ப்பம். அழகாக அன்னையை தரிசித்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் தற்பொழுது.
தற்போது பார்த்தீங்கன்னா கொடிக்கம்பம் இருக்கக்கூடிய இடத்திற்கு பிள்ளைகள் இருவர் அன்னையும் அதோட பார்த்தீங்கன்னா கொடிச்சீலையும் அங்கே எடுத்துக்கொண்டு செல்லப்படுகின்ற அந்த காட்சியை வந்து நீங்கள் பார்க்கலாம். தற்பொழுது இங்கே கொடியேற்றத்துக்குரிய அந்த கிரிய வழிபாடுகள் பூஜைகள் எல்லாமே தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. சரியாக 11 மணி அளவில் இங்கே வந்து கொடியேற்றப்படும் என்று சொல்லப்படுகின்றது. ஆலயத்தினுடைய உள்வீதி பகுதி எவ்வளவுக்கு பிரமாண்டமாக இருக்கிறது என்பதை நீங்கள் கண்ணூடாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தூண்கள் இங்கே சிறப்பு வாய்ந்ததாக இருக்கின்றன. எண்ணுக்கணக்கு இல்லாத தூண்கள் வந்து இந்த ஆலயத்தை பொறுத்தவரையில் இருக்கின்றன. இந்த ஆலயத்தை சுற்றியே தூண்களுக்கு வந்து ஒரு தனிச்சிறப்பு இருக்கின்றது. உயரமான இந்த கட்டிடங்கள் வானுயர்ந்த கட்டிடங்களாக இருக்கின்றன. அழகாக இங்கே நடராஜ பெருமான் காட்சி தருகிறார். இந்த இடத்துல நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே சமயம் ஆலயத்தின் உள்பகுதிகள் முழுவதுமாக தராசோ பதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. தகதக என்று மின்னக்கூடிய வகையில் இருக்கக்கூடியது. இங்கே வந்து அன்னையினுடைய அந்த காட்சியை வந்து நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அவ்வாறாக உண்மையிலே ஒரு தத்துரூபமான ஆலயம், ஒரு விசேடமான சிறப்பு வாய்ந்த ஆலயமாக இந்த கண்ணகி அம்மன் ஆலயம் இருக்கின்றது. அதோடு இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகத்தினர் இதை வந்து ஒரு சிறப்பான முறையிலே பராமரித்து கொண்டு செல்கிறார்கள் என்பதையும் வந்து கண்ணூடாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறதையும் இந்த இடத்துல நான் சொல்லிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் கும்பாபிஷேகம் நிறைவடைந்து கிட்டத்தட்ட ஒரு வருடங்கள் 2 வருடங்களுக்கிட்ட ஆக போகின்றன. அப்படி இருக்கிற இந்த நேரத்தில் உண்மையிலுமே இந்த இடம் இப்பவும் புதியது போல காட்சி தந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தனிச்சிறப்பாக இருக்குது இந்த ஆலயத்தை பொறுத்தவரையில. தற்பொழுது இங்கே கொடியேற்றத்துக்குரிய நேரம் நெருங்கி கொண்டிருக்கின்றது. அன்னை தயாராகிவிட்டால் இந்த கொடியேறுவதற்காக அந்த காட்சிகளை தொடர்ந்து பார்க்கலாம். அங்கே மூலாலயத்திலே இருக்கக்கூடிய அன்னைக்கு தீபாராதனை காட்டப்படுகின்ற காட்சியை நீங்கள் பார்க்கலாம்.
அன்னையினுடைய கொடியேற்ற நிகழ்வு மிகவும் சிறப்பாக இடம்பெற்று கொண்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதனைத் தொடர்ந்து அங்கே கொடிக்கம்பத்திற்குரிய பூஜைகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன, அபிஷேகங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன.
ஈழத்து நாதசுர கலைஞர்களுடைய அந்த இனிமையான இசையை கேட்டிருப்பீர்கள். அம்மனுடைய பாடலை வந்து சேர்த்திருந்தார்கள். அதே சமயம் அங்கே கொடிக்கம்பத்துக்கு அபிஷேகங்கள் இடம்பெற்றுகின்ற காட்சியை நீங்கள் பார்க்கலாம். இங்கே கொடிக்கம்பத்திற்குரிய தீபாராதனைகள் காட்டப்பட்டு கொண்டிருந்த நேரம் பார்த்தீங்கன்னா அங்கே இருந்து இருக்கக்கூடிய ஒரு அம்மா எழுந்து நின்று தன்னை மறந்து செயற்பட்டிருக்கக்கூடிய அந்த விதத்தை வந்து நீங்கள் தற்பொழுது இந்த காணொலி ஊடாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இறையுணர்வும் பக்தியும் மேலோங்கும் பட்சத்தில் தங்களுக்குள்ளே இருந்து வருகின்ற அந்த தெய்வீகத்துடன் இணைந்திருக்கக்கூடிய அந்த தங்களை மறந்து செயற்படக்கூடிய ஒரு விதம் ஆலயங்களிலே அநேகமாக இவற்றை நாங்கள் பார்க்கக்கூடியமாயிருக்கும்.
ஆலயம் நிறைந்த மக்கள் அடியவர்களை இந்த இடத்துல நாங்கள் பார்க்கக்கூடியமாக இருக்கும். தற்பொழுது அந்த கொடிக்கம்பத்துக்குரிய பூஜைகள் எல்லாம் இடம்பெற்று முடிந்து அன்னை வந்து ஆலயத்தினுடைய உள்வீதி வலம் வருகின்ற அந்த காட்சியை வந்து நீங்கள் பார்க்கலாம். அன்னையினுடைய ஆலயத்தினுடைய அழகுகள், அன்னையினுடைய சிறப்புகளை கூறிக்கொண்டு போனால் இந்த காணொளி பத்தாது. அவ்வளவுத்திற்கு நாங்கள் நிறைய விடயங்களை கூறிக்கொண்டே போகலாம். ஒவ்வொரு தனிச்சிறப்பாக ஆலயத்தினுடைய சிறப்புகளை சொல்லிக்கொண்டே போகலாம், அடுக்கிக் கொண்டே போகக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியதான் இந்த கண்ணகி அம்மன் ஆலயம், ராஜராஜேஸ்வரி என்று வழங்கப்படுகின்ற புங்குடுதீவு கண்ணகி அம்மன் ஆலயம். அன்னை வந்து ஆலயத்தினுடைய உள்வீதியை தற்பொழுது சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இன்றைய கொடியேற்ற திருவிழாவுக்கு வந்திருக்கின்ற நூற்றுக்கணக்கான அடியார்கள், அதுவும் பெரும்பாலானோர் புங்குடுதீவிலிருந்து இடம்பெயர்ந்து மேலத்தேச நாடுகளில் வாழ்பவர்கள், அவர்கள் இங்கு பெருந்திரளாக வந்திருக்கின்றார்கள். புங்குடுதீவுக்கு கண்ணகை அம்மன் என்று சொல்லுகின்ற பொழுது என்னுடைய அறிவுக்கு எட்டிய அளவில் புங்குடுதீவு என்று சொன்னாலே அதற்கு ஆகுபெயராக கண்ணகை அம்மனைத்தான் எல்லோரும் சொல்லுவார்கள். அந்த அளவுக்கு வரலாற்று பிரசித்தி பெற்ற ஆலயம் கண்ணகி அம்மன் கோயில். கண்ணகியை பற்றி நான் சொல்ல தேவையில்லை. கண்ணகியினுடைய வரலாறு உங்களை எல்லோருக்கும் தெரியும். ஆனால் கண்ணகியின் பெட்டகம் எங்களுடைய தற்போது இலங்கையில் 7 ராஜகோபுரத்துடன் விளங்குகின்ற கண்ணகியம்மனின் ஸ்தாபிக்கப்பட்ட தான் அந்த பெட்டகத்தில் இருந்த கண்ணகியை ஸ்தாபித்ததான் அந்த பேரைத்தான் கண்ணகி அம்மன் தேவஸ்தானம் என்று சொல்கின்றோம். அண்மையில் உங்களுக்கு தெரியும், ஆன்மீக வழிபாட்டில் கண்ணகியை ஒரு நாங்கள் சிலர் தெய்வமாக ஏற்றுக்கொண்டாலும் பொதுவாக ஆன்மீகத்தில் தெய்வமாக ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனபடியினால்தான் கண்ணகி அம்மனை ராஜராஜேஸ்வரியாக இன்று இந்த கோயிலுக்கு பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. என்றாலும் கண்ணகி அம்மனின் தாக்கம் இன்றும் என்றும் இருந்தே கொள்ளும். என்றாலும் இதை புங்குடுதீவு ராஜராஜேஸ்வரி அம்மன் கோயில் என்றுதான் சொல்வார்கள். நான் தற்பொழுது நின்று பேசுகின்ற இடம் பத்திரகாளி அம்மன் கோயில். இதுவும் ஒரு காளிதான். இந்த பத்திரகாளி அம்மனின் வரலாற்றை பார்க்கின்ற பொழுது ஒரு சிறிய அளவில் உருவாகியது இன்று ஒரு ராஜகோபுரத்துடன் கூடிய அம்மன் கோயிலாக கண்ணகி அம்மன், அதாவது ராஜராஜேஸ்வரி கோயிலின் ஒரு பகுதியாக மிளர்கின்றது. அது பத்திரகாளியின் பலத்தின் அடியார்கள் கேட்பதை கொடுப்பதால் தான் பத்திரகாளி அம்மனும் வளர்ந்திருக்கின்றார். நாங்கள் கண்ணகி அம்மனை பற்றி பார்க்கலாம். கண்ணகி அம்மன் என்று சொல்கின்ற பொழுது இன்று இலங்கையில் இருக்கும் இந்து கோயிலில் மிகவும் விசாலமான கோயிலும் விசாலமான கட்டிடங்களை கொண்டதும் நிறைந்த கல் தூண்களை கொண்டதும் நிறைந்த நிலப்பரப்பை கொண்டதும். ஒரு பார்வையில் பார்த்தால் நீங்கள் தென்னிந்தியாவுக்கு பிரயாணம் செய்திருந்தால் நீங்கள் திருச்செந்தூர் முருகனுக்கு சென்றிருப்பீர்கள். அதே திருச்செந்தூர் முருகன் உரிய சகல அமைப்புகளும் கண்ணகியம்மன் கடற்கரையில் நீங்கள் காணலாம். கண்ணகியம்மன் வரலாற்றை பார்ப்போமானால் ஏறத்தாழ ஒரு நூற்றாண்டு காலத்துக்கு மேற்பட்டது. அதை நான் சிறப்பாக சொல்வதானால் கண்ணகி பெட்டகம் கண்ணகியம்மன் கோயிலை தற்பொழுது இருக்கும் கோயிலில் வந்து சேர்ந்தது. சேர்ந்த பொழுது இங்கு மாடு வளர்ப்பில் ஈடுபட்டிருந்தவர்கள் இப்படி ஒரு பெட்டி ஒன்று வந்திருக்கிறது என்று அப்போதைய கருப்பாத்த உடையாருக்கு தெரிவித்த பொழுது கருப்பாத்த உடையார் தன்னுடைய ஆரவாரங்களுடன் அந்த பெட்டி இருக்கும் இடத்தில் வந்தார். வந்து அந்த பெட்டியை கொண்டு வந்த பொழுது அந்த பெட்டி தற்பொழுது கண்ணியம்மன் கோயில் இருக்கும் இடத்தில் தான் அந்த இடத்தை விட்டு நகராமல் இருந்தபடியினால அந்த இடத்தில் தான் இந்த கண்ணியம்மன் கோயில் உருவாக்கப்பட்டது. கண்ணியம்மனை சுற்றி இருந்த அயலவர்கள் எல்லாரும் ஒன்று கூடி நிறைந்த பசுக்களும் அவர்களோடு வந்து சேர்ந்து கண்ணகியை வரவேற்றார்கள். கண்ணகியை வரவேற்று அந்த இடத்தில்தான் இந்த புதிய கோயில் ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பிக்கப்பட்டு படிப்படியாக வளர்ந்து வந்து 1979ஆம் ஆண்டில் பெரும் கும்பாபிஷேகம் நடந்தது. அதன் பிறகு புதிய ஆலய பஞ்சாயத்தாரும் ஆலய நிர்வாக சபையினரும் கண்ணகியம்மன் கோயிலில் இரு படி நிர்வாகத்தை உருவாக்கினார்கள். ஒன்று பஞ்சாயத்து, அடுத்தது ஆலய பரிபாலன சபை. இன்றும் அந்த முறையில் நிர்வாகம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. கடந்த வருடம் கண்ணையம்மன் 7 ராஜகோபுரத்துடன் சேர்ந்த கும்பாபிஷேகம் மிகவும் சிறப்பாக 33 கும்பங்களுடன் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. நான் நினைக்கின்றேன், எனக்கு தெரிந்த அளவில் 33 கும்பங்களுடன் நடந்த பெரிய பாரிய கும்பாபிஷேகம் என்று இதை சொல்லலாம். அது இன்று இரண்டாவது வருட ஆண்டு திருவிழா நடந்து கொண்டிருக்கின்றது. இன்றைய திருவிழா கொடியேற்ற திருவிழா. கொடியேற்ற திருவிழா மிகவும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. எல்லோருக்கும் வணக்கம்.